வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பிரச்சாரத்தையே தடுத்து நிறுத்தும் விதமாக திமுகவினருடைய உச்சபட்ச அராஜகம் என்பது விக்கிரவாண்டியில நடந்தேறியிருக்கின்றது. நேற்று இரவு நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் தேர்தல் களத்தினுடைய இறுதி பிரச்சார தருணமானது தற்போது அமைந்திருக்கின்றது. இன்னும் இரண்டொரு நாட்கள்ல பிரச்சாரங்கள் முழுமையடைய இருக்கின்றது. இதனால பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பா மிகப்பெரிய அளவுல பிரச்சார யுக்திகளை கையில் எடுத்து அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து பகுதிகளுமே சென்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாகவே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதனை தடுக்கும் விதமாக எங்கெங்கெல்லாம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை ஒன்று திரட்டுவதற்கு முயல்கிறாரோ அதற்கு முன்பாகவே திமுகவினர் என்ன பண்ணிடுறாங்கன்னாக்க அந்த மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க பாமக கூட்டுற கூட்டத்தை கலந்துக்க கூடாது, அங்க போக கூடாது, போனீங்கன்னா உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டோம், போக மாட்டோம், மீறியும் போனீங்கன்னா நாங்க என்ன பண்ணோம் தெரியும்ல, நாங்க ஆளுங்கட்சி, உங்களுக்கு எந்த நலத்திட்டத்தையும் வரவிட மாட்டோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை விரட்டுறாங்க, மிரட்டுறாங்க. இதனையும் தாண்டி மக்கள் வந்தா அவர்களுக்கு பல்வேறு கட்ட வகையில அச்சுறுத்தலை ஏற்படுத்துறாங்க. இல்ல குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க நேற்றைய தினம் விக்கிரவாண்டி தொகுதியில் அடங்கி இருக்கக்கூடிய முட்டத்தூர் என்ற கிராமம், இந்த கிராமத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்கு இருந்திருக்கிறார். இந்த தேர்தலினுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு முன்பாகவே திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய பிரச்சாரத்தை தடுக்கும் விதமாக பல்வேறு சூழ்ச்சிகளை திமுகவினர் அரங்கேற்றிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முட்டத்தூர் கிராமத்துக்கு வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியில எழுச்சி உரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல மைக்கை ஸ்டார்ட் பண்றார். மைக்ல பேசுறதுக்கு தொடங்குறாரு. தொடங்கின உடனே மின்சாரம் துண்டிக்கப்படுது. தொடங்கின உடனே அது வரைக்கும் அங்க மின்சாரத்துல எந்த பழுதுமாகவில்லை. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுவ தொடங்குவதற்கு முன்பாகவே ஹலோ வணக்கம் அப்படிங்கிறாரு. உடனே என்ன ஆகுது? கரண்ட் கட் ஆகுது. அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் பேசி முடிக்கிற வரைக்கும் மின்சாரம் வரவே இல்லை. அங்கிருந்த மக்கள் எல்லாமே அவங்களுடைய செல்போன் டார்ச்சை வச்சுட்டு அங்க ஒளி எழுப்பி அந்த இடத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுறத கேட்டுட்டு இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ஒரு மக்கள் மத்தியில மைக் வேலை செய்யாம தொண்டை தண்ணி வத்த வத்த பேசி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த இடத்துல இருந்து கீழே இறங்கி வராரு. மேடையில இருந்து கீழே இறங்கி அடுத்த கிராமத்திற்கு போக வராரு. அதுக்கப்புறம் தான் அந்த வித்தின் செகண்ட்ல திருப்பி கரண்ட் வருது. வணக்கம்னு சொல்லி தொடங்கக்குள்ள ஆஃப் ஆன கரண்ட் அவரு நன்றின்னு சொல்லி விடைபெறக்குள்ளதான் அந்த கரண்ட் வருது. எந்த அளவுக்கு இவங்களுடைய அராஜகம் இருக்குது?
எந்த அளவுக்கு இவருடைய இந்த துணிகர செயல் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு யாராவது வராங்க பாமக கொடியை கட்டிட்டுனா அவங்களாம் தடுத்து நிறுத்துறது, அவங்கள்ட்ட எல்லாம் உம்பளக்கிறது. இதுக்கு காவல்துறையும் உடந்தையா இருக்குது. ஒரு தலைவர் ஒரு பேசுவதற்கு முன்பாகவே பேசி முடித்ததற்கு அப்புறம் நீங்க அந்த மின்சாரத்தை துண்டிச்சு கொடுக்குறீங்கன்னா அந்த அளவுக்கு தோல்வி பயம் வந்துச்சா? திமுகவுக்கு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்க இந்த தேர்தல் பணியில இருக்கிறீங்கல்ல, பொன்முடி, அடுத்து இந்த மஸ்தானு, அடுத்து பார்த்தோம்னா இந்த ஏவா வேலு, உங்க மூணு பேருடைய வேலைதான்றது மக்களுக்கு நல்லா தெரியும். செந்தில் பாலாஜி கதையா உங்களுடைய கதை ஆயிட போகுது. அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த போது செந்தில் பாலாஜி தலைமையிலான குழு என்ன பண்ணுச்சு? அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் மின்சாரத்தை துண்டிச்சுது. இன்னமும் செந்தில் பாலாஜி வெளியில வர முடியல, இன்னமும் ஜாமீன் கிடைக்கல, உள்ள கழித்து நின்று இருக்கிறார். அந்த சூழலை ஏற்படுத்தாதீங்க. பாமக மீது அப்படி என்ன உங்களுக்கு ஒரு பயம்? உங்களால நிறுத்த முடியுமா? உங்களால என்ன பண்ண முடியும்? கரண்ட்டை தான் நிறுத்த முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது, வேற எதுவும் செய்ய முடியாது. உணர்வை நிறுத்திவிட முடியுமா? உணர்ச்சியை நிறுத்திவிட முடியுமா? எங்களின் ஏக்கம் ஆதங்கத்தை நிறுத்திவிட முடியுமா? உங்க தலைவர் வேணா சாவகாசமா வந்து அந்த பத்துக்கு பத்து அறையில விக்கிரவாண்டி தொகுதிக்கு நேரடியா கூட திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்யல. என்ன பண்றாரு? செல்போன் வாயிலாக, டிவி வாயிலாக, யூடியூப் வாயிலாக விக்கிரவாண்டி மக்களே நாங்க உங்களை நம்பி இருக்கிறோம், அன்னியூர் சிவா அப்படி, அன்னியூர் சிவா இப்படி, வன்னியர்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் மூலியமா பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு. எங்க தலைவர் அப்படி கிடையாது. நீ கரண்ட்டை நிறுத்து, என்ன வேணாலும் நிறுத்து, வாகனத்தை கூட தடுத்து நிறுத்து, ஆனாலும் எங்கள் பிரச்சாரத்தினுடைய குரல், எங்கள் பிரச்சாரத்தினுடைய செயல் ஓங்கி ஒலித்தும் செயலாற்றி கொண்டும் தான் இருக்கும். பல இடத்துல பல இடத்துல எல்லா பகுதியில இருக்கக்கூடிய மக்களையும் அங்க திரண்டு வருவதற்கு முன்பாகவே தடுத்து நிறுத்துறீங்களே, வெக்கமா இல்ல திமுகவுக்கு? கேவலமா இல்ல? வெட்ட வெளிச்சமா தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது நீங்க கொடுக்கக்கூடிய லஞ்ச லாவண்யம். ஆனா தேர்தல் ஆணையம் அங்க என்னத்தை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்குன்னு தெரியல. காவல்துறை திமுக காரன் என்ன அராஜகம் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. ஆனா பாமக காரங்க பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய வாகனங்களை கொடி கட்டிட்டு போனா அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்துறாங்க. என்ன அதெல்லாம் ஒரு செயல்? இதுக்கு நீங்க பேசாம வந்து திமுக ஜால்ரா கம்பெனி குரூப்ல சேர்ந்துருங்க காவல்துறையில. அங்க இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சு செய்யற தப்பு வேற, தெரியாம செய்யற தப்பு வேற. இதுக்கு முன்னாடி நீங்க தெரியாம பல்வேறு தப்பை செஞ்சிருக்கலாம். ஆனா தெரிஞ்சு இந்த முறை தப்பு செஞ்சிடாதீங்க. ஒரு முறை நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த தேர்தல் தொடங்கிய நாள்ல இருந்து, தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகி பிரச்சாரங்கள் தொடங்கிய நாள்ல இருந்து திமுகவினர் பல்வேறு பகுதிகளில் புடவை கொடுக்கறது, ஜாக்கெட்டு கொடுக்கறது, சட்டை கொடுக்கறது, வேட்டி கொடுக்கறது, பனியன் கொடுக்கறது, லொட்டு லொசு கொடுக்கறது, இதே தான் பணியா வச்சுட்டு இருக்கிறாங்க. பல இடத்துல மக்களை அடைச்சியும் வச்சு ஓட்டு கேட்கறாங்க.
இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அராஜகத்தின் உச்சமாக இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைவரினுடைய பேச்சு மக்களுக்கு கேட்கக்கூடாது என்று நினைக்கிற எந்த திமுகவுக்கு இறுதி எச்சரிக்கை. எங்களினுடைய மூச்சும் பேச்சும் ஒருபோதும் இந்த மக்களுக்காக ஓயாது. உங்க ஈரோடு ஃபார்முலா, வெங்காய ஃபார்முலாலாம் இங்க நினைக்க நிலைப்படுத்தலாம், இங்க அமல்படுத்தலாம், நிறைவேற்றலாம் என்று நினைத்து விடாதீர்கள். ஈரோட்டுல நாங்க நிக்க கிடையாது. இது எங்க தொகுதி, எங்க மண்ணு, எங்க மக்கள். இது உணர்வால் உதிரத்தால் ஊட்டி வளர்க்கப்பட்ட மண், வீரம் விளைந்த மண் இந்த வீரவாண்டி மண். எதையும் சந்திப்பதற்கு தயாரா இருப்போம். திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற வன்னியர்களுக்கு சொல்றோம், நல்லா புரிஞ்சுக்கணும். இல்ல இன்னொரு விஷயம், பாமகவினரும் வன்னியர்ல இருக்கக்கூடிய அதிமுகவை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை எல்லாம் யாரு பண்றா? யாரு கரண்ட் நிறுத்துறா? யாரு வண்டியை தடுத்து நிறுத்துறா? யாரு பிரச்சாரம் செய்ய விடாம பண்றாங்க? யாரு மக்களை வந்து முட்டுக்கட்டை போட்டு போக கூடாதுன்னு தடுக்கிறாங்கன்னா அதே வன்னியர்கள் தான். இல்ல இதுதான் ஒரு வேடிக்கை. பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வன்னியர்கள்ட்ட வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வன்னியரை வைத்தே வன்னியர்களை தூண்டி, வன்னியர்களை வைத்தே வன்னியர்களை சீண்டுகிற அரசியலை திமுக கையில் எடுத்து அதற்கான செயல்பாடுகளை அமைச்சர்களின் வாயிலாக செய்து கொண்டிருக்கு. அமைச்சர் ஆட்டிக்கிட்டு போடுவான். ஆனா இங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள், திமுகவை நம்பியவர்கள் தான் பாதிக்கப்பட வேண்டும். இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் பதிலடி கொடுக்கப்படும். எதை வேணாலும் நீங்க நிறுத்தி பாருங்க, ஆனா எங்களுடைய இன உணர்வையும் எங்களுடைய பிரச்சாரத்தையும் எந்த கொம்பனாலும் நிறுத்த முடியாது என்று கூறிக்கொண்டு விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் இறுதியாக ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் நம்மளுடைய மிகப்பெரிய உணர்வின் உச்சமாக இருக்க வேண்டும். எவன் காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சிங்க, ஆனா அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. பா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க ஒப்பிட்டு பாருங்க பிற வேட்பாளர்களை எல்லாருமே, அதுக்கப்புறம் உங்களுடைய முடிவை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.